ஹாய் காய்ஸ், இது திருச்செந்தூரில் வந்து இறங்குனதுக்கப்புறமே நம்ம வந்து வீடியோ எடுத்தது. அப்புறமா வந்து நம்ம ரூம் தான் போட்டிருந்தோம். ஏன்னா சரியான மழை, குழந்தைகளை வச்சுட்டு எங்கேயுமே போக முடியாது. அதனால வந்து ரெண்டு பெ ரெண்டு வந்து பெட்டு பெட்டு வந்து அட்டாச் பெட்டாக இருந்ததுனால சரின்னு சொல்லிட்டு அந்த ரூமையே புக் பண்ணியாச்சு. நான் வந்து அதோட காஸ்ட்டை வந்து நான் வந்து லாஸ்ட்டில் சொல்கிறேன். அப்புறமா நம்ம வந்து கிளம்புறதுக்காண்டி நம்ம மொட்டை எடுக்கணும் ஃபஸ்ட்டு. அதனால வந்து மொட்டை எடுக்கிற இடத்துக்கு வந்து போயாச்சு. போனதுக்கப்புறமே நம்ம வந்து கடலில் குளிக்கணும். போ ஃபஸ்ட்டு வந்து மொட்டை எடுத்துகிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் டோக்கன் ஃபஸ்ட்டு வாங்கினதுக்கப்புறமா முன்னாடி வந்து உங்களுக்கு முன்னாடி கட்டடத்துலேயே வந்துட்டு நமக்கு மொட்டை எடுக்கிறாங்க. அங்கே முடி எடுக்கும் இடம்னு சொல்லிகிட்டே போட்டிருப்பாங்க போர்டு. அங்கே தான் நம்ம போய் வந்து மொட்டை எடுக்கணும். டோக்கன் வாங்கிட்டு நம்ம ஃபோட்டோ வந்து அங்கே வந்து என்ட்ரி பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து டோக்கன் வாங்கிக்கலாம். டோக்கன் வாங்கினதுக்கப்புறமா அவங்ககிட்ட கொடுத்துட்டோம்னா, உள்ளே போய் கொடுத்துட்டோம்னா ரைட் சைடில் வந்து சின்ன குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே எடுக்கிறாங்க. அங்கே போய் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து கரிஷ்மாவை யார் மடியில் உட்கார வைக்கலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது சரி லயா இருக்காளன்னு சொல்லிட்டு லயா மடியிலேயே உட்கார வச்சாச்சு. ஏன்னா அந்த அண்ணனுக்கும் அண்ணன் வந்து மாமா மாதிரி தான் வேணும். அவங்க வந்துட்டு அங்கே மொட்டை எடுக்க போனதுனால சரின்னு சொல்லிட்டு லயா மடியில் வந்து உட்கார வச்சுட்டு அவ மடியிலேயே எடுத்தாச்சு மொட்டையை. சின்ன பாப்பாவுக்கும் அவ மடியிலேயே உட்கார வச்சு மொட்டை எடுத்துகிட்டு இருந்தோம்.
அப்புறம் வந்து நாங்கள் வந்து ஏன் நனைஞ்சிட்டே இருக்கோம்னா, லயா முடியெல்லாம் பார்த்திங்கன்னா நனைஞ்சிட்ருக்கோம் ட்ரெஸ் எல்லாமும். ஏன்னா மழையில் நனைஞ்சிட்டே தான் வந்தோம். நாங்கள் போகிற நேரமாக என்னென்னு தெரில, போன நேரமாக என்னென்னு தெரில, சரியான மழை பெஞ்சிட்டு இருந்துச்சுங்க. ஆனால் நியூஸில் பார்த்து தான் நாங்கள் வந்தோம் மழைன்னு சொல்லிட்டு. சரி அங்கே போய் மழை ச அவ்வளோவா இருக்காது அப்படின்னு யோசிச்சுட்டு வந்தோம். ஆனால் நீங்கள் வந்து அந்த தப்பை பண்ணிடாமல் மழையா மழை இல்லையான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வாங்க நீங்கள். ஏன்னா மழை வந்துச்சுன்னா நம்ம வந்து இப்போ சின்ன குழந்தைகளையும் கடலில் குளிக்க வைக்கும்போது சரியான ந நடுங்குறாங்க. அதனால வந்து நீங்கள் வந்து பாதுகாப்பாக வந்து மொதயே வந்து தெரிஞ்சுக்கிட்டு வாங்க மழையா இல்லையான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து அஸ்வினுக்கு அவனாவே உட்காந்து வந்து மொட்டை எடுத்துக்கிட்டான். ஏன்னா கொஞ்சம் பெரிய பையனை வளர்ந்துட்டான்னு சொல்லிட்டு அவன் வந்து எடுத்துட்டான். இனி நான் மட்டும் யார் மடியிலையுமே உட்காரல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அப்புறம் வந்து அந்த அண்ணே வந்து மொட்டை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் க அப்புறம் ஸ்ரீனிகாவுக்கு வந்து அவங்க மாமா மடியிலே உட்கார வச்சு எடுத்துடலான்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்கார் மடியில் உட்கார வச்சு மொட்டை எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்புறமா எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து மொட்டை எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஆளுக்கு நூறுரூவான்னு சொல்லிட்டு நம்ம வந்து கா பே பண்ணோம். அந்த டோக்கன் கொடுத்ததுக்கப்புறமே நூறுரூவா நூறுரூவான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. மொட்டை எடுக்கிறதுக்கு வந்து ஒரு ஆளுக்கு வந்து நூறுரூவா. பாருங்கள் மழை வந்து எப்படி பெய்யுதுன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்களேன். கடலில் குளிக்கிறதுனா எல்லாருக்குமே பிடிக்கும். சரின்னு சொல்லிட்டு நம்ம மழை பெஞ்சாலும் பரவாயில்ல சரின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கடலில் குளிக்கிறதுக்கு தான் நம்ம வந்து இப்போ போயிட்டுருக்கோம். கடலில் வந்து குளிக்கிறதுக்கு முன்னாடி அந்த பாப்பா ட்ரெஸ் எல்லாம் லயாவோட ட்ரெஸ் எல்லாம் நனைஞ்சிருச்சு. அதனால வந்து எங்கள் வீட்டுக்காரோட இந்த ட்ரெஸ்ஸை வந்து வாங்கி போட்டுக்கிட்டா. போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து கடலில் குளிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு தான் எல்லோரும் வந்து நடந்து போய்கிட்டு இருக்கோம். சரியான மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த வீடியோவுக்கு வந்து தெரியுங்களா தெரியலைங்க அவ்வளோவா. மழை வந்து சரியான மழை, காற்று வந்து சரியான காற்று அடிச்சிட்டு இருந்துச்சுங்க. ஆனால் கடலுக்குள்ளே போய் குளிக்கும்போது வந்து ஒன்றுமே வந்து தெரியலை.
பாருங்கள், மொட்டை எடுத்ததுக்கப்புறம் கரிஷ்மாவும் அவங்க அப்பாவும் எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்புறமா நம்ம வந்து அவர் ஹார்ட்டெல்லாம் போட்டுருந்தார், வீடியோலாம் எல்லாமே வருமேன்னு சொல்லிட்டு கா ஹார்ட்டெல்லாம் போட்டுருந்தார். அது வந்து ஒரு அலையிலேயே சட்டுன்னு வந்து அடிச்சுட்டு போயிடுச்சுங்க, அப்படி இருந்துச்சு. அப்புறம் வந்து ஸ்ரீனிகா எல்லாருக்குமே, ஸ்ரீனிகா வந்து வரவே மாட்டேன்ட்டா, அவ்வளோ பயப்பட்டுட்டு அங்கேயே நின்றுட்டு இருந்தா.
காய் காய் காய்
அப்புறம் போஸ் கொடுத்து நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். ஃபோட்டோஸ்லாம் எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து தீர்த்த தண்ணி வந்து மோந்து ஊற்றணும்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அங்கே லைனில் நின்று தான் வந்தோம். அப்படியே வந்து எல்லாருக்குமே வந்துட்டு மூணு கப்பு மூணு கப்பு ஊற்றுனதுக்கப்புறம் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லிட்டு இருந்தோம். அப்புறமா வந்துட்டு எல்லாரும் நடந்து மேலே வந்தாச்சு. வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து நம்ம வந்து விருப்பப்பட்டால் காசு வந்து இவங்களுக்கு போடலாம், இல்லைன்னா நம்மகிட்ட இல்லைன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அப்படியே வந்துடலாம். அப்புறம் நம்ம வந்து ரூமுக்கு ட்ரெஸ் எல்லாம் மாத்துறதுக்கு வரும்போது தான் நம்ம ரூம் ரூமுக்கு மேலேயே அப்படியே அந்த முருகனோட அருள் நமக்கு கிடைச்ச மாதிரியேவும் அந்த மயில் வந்து ஆடிட்டு இருந்துச்சுங்க. அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. அந்த சவுண்டுக்கே சூப்பராக இருந்துச்சு. நமக்கு வந்து முருகன் வந்து ஆசீர்வாதம் கிடச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி தாங்க தோணுச்சு. அந்த மாதிரி நமக்கு வந்து முருகன் வந்து மயில் உருவத்தில் காட்சி தந்தார். இந்த மாதிரி நீங்களும் திருச்செந்தூரில் மயில் பார்த்துருக்கீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் எங்கள் ரூமுக்கு முன்னாடியே தாங்க இருந்துச்சு. அப்புறமா நீங்கள் ரூம் புக் பண்ணணும்னு சொன்னால் நீங்கள் வந்து இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணலாம். நாங்கள் வந்து என்னென்னா ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு தாங்க இந்த ரூம்பு வந்து புக் பண்ணியிருந்தோம். எல்லாருக்குமே சேர்த்து ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு தான் புக் பண்ணியிருந்தோம். காலையில் வந்து ஒரு ஏழு மணி போல் வந்தோம். அப்புறம் வந்து நம்ம ஒரு மூணு மணி போல் நம்மளை வந்து வெளியேற்றிட்டாங்க. அப்புறமா இது
இன்னும் கோயிலுக்கே போகல. கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ரூம் வந்து ரூமில் வந்துட்டு நம்ம எல்லா ட்ரெஸ்ஸையும் மாற்றிட்டு அப்புறமா போகலான்னு சொல்லிட்டு தான் பிளானு. எல்லாருமே வந்து கிளம்பியாச்சு. கிளம்புனதுக்கப்புறம் கோயிலுக்கு போனதுக்கப்புறம் நம்ம வந்து வீடியோ எதுவும் எடுக்கலை. ஏன்னா வந்து அங்கே சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னதுனால நம்ம வந்து ஃபோன் எடுத்துகிட்டு போகல. யாருமே ஃபோன் எடுத்துகிட்டு போகலங்க, ஒருத்தர் கூட. ஆனால் எல்லாருமே அங்கே நின்று வந்து ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதை பார்க்கும்போது நமக்கே கவலையாக இருந்துச்சு. நீங்கள் அந்த தப்பை பண்ணிடாதீங்க. அங்கே போய் வந்து ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து யானை இருந்துச்சு, அதையும் பார்த்துட்டு திருப்தியான சாப்பாடு அன்னதானம் சாப்பிட்டுட்டு பக்கத்தில் இருக்க ஒரு தசரா கோயிலுக்கு தான் நம்ம போயிருந்தோம். அந்த வீடியோ அடுத்த வரும். அடுத்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். முருகனுக்கு அரோகரா. பாய்.